கண்ணே கண்ணான கண்ணே. அக்கா ஸ்பேனர் கொடு. ஸ்பேனர் கொடுக்கணுமா தம்பி? அதான் யாருமே இல்லைடா. யாராவது நிறைய பேர் வந்தாங்கன்னா தான் கொடுத்துக்கலாம். பர்த்டே வீடியோவை சேனலில் போடுங்க, விஷ் பண்ணுறோம், பார்க்குறோம். ஆமாம் ஆமாம் அண்ணா, அதை கொஞ்சம் போடுங்க அண்ணா, நாங்களும் பார்த்துப்போம். நீங்கள் கேக் வெட்டுறதெல்லாம் குழந்தை எப்படி இருக்கான்னு பார்ப்போம். நான் அஜய், நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமான கமெண்ட் வரும்ல, அந்த டைமில் நான் கொடுக்குறேன்னா தம்பி இப்போ ஒன்றுமே இல்லைடா எனக்கு, அது ஏதோ மெயில் மாதிரி வருதுடா, என்னன்னு தெரியல, இதுவே பயமாக இருக்குது. நான் இப்போ தானே ரன் பண்ணுறேன், அதனால கொஞ்சம் பக் பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் வீடியோவை பார்த்து விட்டு லைக் போட்டாச்சு. Thank you thank you அண்ணா. நல்லா இருக்கா சமையல்? சேனல் தான் போடலாம் சரண், சேனல் தானே போடுறேன் சரண். ஆ போடுங்க அண்ணா, அப்போ தான் பார்க்குறேன். ஓகே அக்கா, ஓகேடா தம்பி. இப்போ தான் அது ரெண்டு பேரும் மூணு பேர் தானே பண்ணுறாங்க, அக்காவே பார்த்துக்கிறேன். சரண்யா வந்து எனக்கு ஏன் சரண்யாவுக்கு கொடுத்துருக்கேன்னா, சரண்யா வந்து ரொம்ப நேரம் லைவ்ல நிற்க மாட்டாங்க, குழந்தை இருக்கு போயிடுவாங்க. ஆனால் அவங்க கமெண்ட்ஸ் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக தான், எல்லாரும் கமெண்ட்ஸ் மாதிரியே படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தெரியுமா பிரதர்? ஆமாம், சரண்யா வந்து கேரளா அண்ணா. நீங்கள் எங்கே சரண்? கேரளா, கேரளா அண்ணா. அவங்க அவங்க கேரளா, நான் சென்னை. அவங்க கேரளா. வரோம் அண்ணா, என்னை கண்டிப்பாக வருவோம். நல்லா ரீச் ஆகி நல்லா இதுவாகணும்னா நானும் சரண்யாவும் கண்டிப்பாக எங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருமே ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொரு வாட்டி பார்க்க கண்டிப்பாக வருவோம் அண்ணா. விசிட் பண்ண தயாராக இருங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் இருக்குது. நாள் முடிஞ்சு நாங்கள் ஓரளவுக்கு இதுவானோடனே கண்டிப்பாக வருவோம். அப்படியா அஜய் தம்பி? ம். ஏன் நேட்டிவ் பிளேஸ் மா உங்களுக்கு தெரியுமா சரண்? என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் மெட்டூர் டம். ஹாய் விஜய், வாடா வாடா, எங்கடா போகிற? ஆளையே காணோம், என்னடா ஆச்சு? சாப்பிட்டியா? வேலைக்கு போனியா? நீ வேலைக்கு போக மாட்டல்ல. நந்து சொல்லிட்டீங்க பாருங்க அண்ணா, நந்து சொல்லிட்டாங்க பாருங்க அண்ணா. என்னதுடா, என்னது சரணே புரியல. சாப்பிட்டேன் சரண் அக்கா. நீங்கள் சா அஜய் கேட்குறான் பார், சாப்பிட்டே அவங்க சாப்பிட்டானா நீ சாப்பிட்டேன்னு கேட்குறான் பார். சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்டா தம்பி, பூரி சாப்பிட்டேன்டா தம்பி. நீ என்ன சாப்பிட்ட? அம்மா என்ன பண்ணுறாங்க? வேலைலாம் எப்படி போச்சு? யாரும் போக மாட்டா. என்ன யாரும் போக மாட்டா? ஏன்டா வரல? ஆளையே காணோம். நேற்றெல்லாம் சரி மெசேஜ் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் பார்த்தா ஆளையே காணோம். ஐயோ தம்பி எங்கே போயிட்டானோ, ஏதாவது நான் திட்டிட்டேனோன்னு நான் நினச்சிட்டேன். மேட்டுப்பாளையம் சைடு தானே அண்ணா? மேட்டுப்பாளையம் சைடா? ஓ, அந்த அண்ணா மேட்டுப்பாளையம் சைடா? சரி சரி அக்கா, உங்கள் கூட பேசும்போது கொஞ்சம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, எனக்குள் இருக்கிற மன வருத்தங்கள் குறைகிறது. ஓகே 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 தம்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லைவ் போடும்போது கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக பேசலாம். என்னுடைய சேனல் சன் ஜாலியாக போகும். இன்றைக்கி காலையிலங்கிறதால தூங்கி எழுந்ததுனால கொஞ்சம் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். மத்தியானம் ஆக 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 மூட் வைப்ரேஷன் போயிடுவேன் நான் ஜாலியாக. சரியா? ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க. சேலம் தெரியுமாம்மா? சேலமா? மனுஷ பயப்புள்ள பக்கத்தில் இருக்கிற மாதிரி வாங்கன்றாங்க. சாப்பிட்டேன் தம்பி, தெரியுமே. அமாவாசை பூஜை பாருங்க. ஏன் அண்ணா சேலம் என்னமோ பக்கத்தில் இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க, அது எவ்வளோ டிஸ்டன்ஸு? சாப்பிட்டேன் தம்பி, தெரியுமே. அமாவாசை பூஜை பா பண்ணுறாங்க அம்மா. அமாவாசையா இன்னைக்கு? அமாவாசையாடா தம்பி? ஐயோ ஞாபகமே இல்லைடா. சேலம் தெரியுமா? Hi Michael Raja, hi hi hi, வாங்க வாங்க. என்ன இனிய காலை வணக்கம். சேலம் மேட்டூர் டம். மேட்டூர் டம் போங்க, நான் மனசாட்சி இல்லை உங்களுக்கு. சேலம் எங்கே லாங்கில்? அக்கா உங்கள் சேனல் இப்போ எல்லாம் லைவில் இருக்கும்னு எனக்கு தெரியலையே. எப்போ எல்லாம் லைவில் இருக்குன்னு தெரியலையாப்பா. நீ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலடா, இது அந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டல, ஆல் பட்டன் கொடுத்துட்டல. நான் எப்போல்லாம் லைவ் போடுறேனோ உனக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதாவது நீ சேனல் இப்படி இப்படி வச்சிருந்தாலே ஃபோனுக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரியா? இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து லைவில் வரேன்னு போட்டுட்டு வருவேன். சரியா? நீ ப வரும்போது வா. ஆமாம். ஐயோ தெரியலடா தம்பி, நான் மறந்துட்டேன்டா. சேலம், ஈரோடு, திருச்செங்கோடு. ஐயோ ஐயோ இது வேறு அப்பப்போ ஸ்டாப் ஆகிடுது. சேலம், ஈரோடு, திருச்செங்கோடு, நாமக்கல் எல்லாம் தெரியும். சரணு நீ ஆளே.